நிதானித்து பாருங்கள். வருட கடைசியில் வந்திருக்க நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த ஆவிக்குரிய காரியங்களை நம்ம நிதானித்து பார்க்கணும். வருஷம் முடிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம கால் வைக்க போகிறோம். இன்னும் ஒரு நாட்கள் சில மணி நேரங்கள் நமக்கு முன்பாக இருக்கிறது. இந்த மணி நேரம் முடியறதுக்கு முன்பாக நம்ம தேவ சமூகத்தில் காத்திருந்து நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறோம். இதெல்லாம் நிதானித்து பார்க்கணும் அப்படின்னு நான் ஒரு ஏழு காரியங்களை உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது, இந்த ஆண்டு முழுக்க நம்ம தேவனை ஆராதித்ததுலையும் மகிமைப்படுத்துவதிலையும் நம்ம நிறைவாக இருந்தோமா இல்லை குறைவாக இருந்தோமா? ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமையும் பன்னெண்டு மாதம் வாக்குத்தத்த ஆராதனையிலையும் அப்புறமா வந்து வெள்ளிக்கிழமை ஜபங்களையும் பைபிள் ஸ்டடிகளையும் நிறைய கூட்டங்கள் சபையில் வச்சுருப்பாங்க. அந்த நாட்கள் நம்ம ஆலயத்துக்கு தவறாமல் போய் தேவனை நம்ம ஆராதித்து மகிமைப்படுத்துவதில் நம்ம நிறைவாக இருந்தோமா இல்லை குறைவாக இருந்தோமா? நம்ம யாருக்கும் கணக்கு சொல்ல வேணாம். நம்மை நாமே நிதானித்து பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம அதில் வந்து தெளிவை கண்டுபிடிப்போம். ரெண்டாவது காரியம், இந்த ஆண்டு முழுக்க நம்ம தேவனை பாடி துதித்து மகிமைப்படுத்தணுமா, அவரை மகிழ்ச்சி ஆக்கணுமா? நிறைய உலக சினிமா பாடல்கள் உலக பிரகாரமாக இருக்கிறத விட கர்த்தருடைய பாடல்களை நம்ம வீடுகள்லையும் நம்ம தனிப்பட்ட ஜப நேரங்களையும் ஆலயத்திலையும் தேவனுடைய பாடல்களை ஆவிக்குரிய பாடல்களை பாடி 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 துதித்து தேவனை மகிமைப்படுத்தி தேவனை மகிழ்ச்சியாக்கின அனுபவங்கள் இந்த ஆண்டு நமக்கு எப்படி இருந்தது அப்படின்னு நம்மை நாமே நிதானித்து பார்க்கலாம். மூணாவது, நம்ம தேவ சமூகத்தில் பண்ணின பொருத்தனைகள். இந்த ஆண்டு தொடக்கத்தில் நிறைய பொருத்தனைகள் பண்ணியிருப்போம். ஏசப்பா நீங்கள் இதை செய்யுங்க, நான் இதை செய்கிறேன், ஏசப்பா நான் இதை செய்கிறேன், உங்களுக்கு இது நீங்கள் செய்ப்பா அப்படின்னு நிறைய காரியங்கள் நம்ம பொருத்தனை பண்ணியிருப்போம். சில பேர் உடம்பு சரியாத இருக்கும்போது கண்டிப்பாக பொருத்தனை பண்ணியிருப்பாங்க. பண தேவைகள் அதிகமாக இருக்கும்போது பொருத்தனை பண்ணியிருப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத போது பொருத்தனை பண்ணியிருப்பாங்க. அநேக காரியங்கள் நம்ம இந்த ஆண்டு பொருத்தனை பண்ணி இருப்போம். ஆனால் அந்த பொருத்தனைகள் நம்ம நிறைவேற்றணுமா இல்லை அந்த கொடுத்த வாக்கு நம்ம தவறிட்டோமான்னு இந்த வருஷ கடைசியில் நம்மை நிதானித்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக புது வருஷம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாலாவது, பரிசுத்த ஆவி நிறைவிலும் அனலிலும் நம்ம பெருகி இருந்தோமா இல்லை குறைவாக இருந்தோமா? இந்த ஆண்டு முழுக்க நிறைய காரியங்கள் நம்ம ஈடுபட்டிருப்போம், செஞ்சுருப்போம். ஸோ ஹோலி ஸ்பிரிட் லீடிங், கத் பரிசுத்த ஆவியை நம்ம சரியான பல நடத்தினார். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய சத்தத்தை நம்ம தெளிவாக கேட்டு பரிசுத்த ஆவி நடத்தின பாதையில் நம்ம சரியாக நடந்து போகணுமா அப்படின்னு நம்மை நாமே நிதானித்து பார்க்கணும். அஞ்சாவது காரியம், நீ தேவனோடு உறவாடுவதிலையும் ஜப ஜீவியத்திலும் விழிப்பாக இருந்தோமா? கர்த்தருடைய உறவு நமக்கு எப்படி இருந்துச்சு? ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிச்சிருந்தாராம். கர்த்தர் எலியா எலியா வந்து கர்த்தருக்கு முன்பாக போய் நின்னாராம். இன்னொரு வசனம் பார்த்தா பவுலின் அருகே கர்த்தர் நின்று அப்படின்னு நம்ம வசனத்தெல்லாம் வாசிக்கிறோம். அப்போ இந்த ஆண்டு முழுக்க நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனோடு உறவு நமக்கு எப்படி இருந்தது?
நம்முடைய ஜப ஜீவியங்கள் எப்படி இருந்தது, நம்ம அதில் விழிப்பாக இருந்தோமா இல்லையா அப்படின்னு நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஆறாவது காரியம், நம்ம மற்றவங்களுக்கு நன்மை செய்தோமா, எல்லார்கிட்டையும் அன்பாக பழகணுமா, சமாதானமாக இருந்தோமா அப்படின்னு எத்தனை பேர் நம்ம சண்டை போட்டோம், எத்தனை பேரோட உறவு நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்குது, எத்தனை பேர் மத்தியில் நம்ம சமாதான குறைச்சலாக காணப்பட்டோம். அப்போ நம்ம சீர்திருத்தி பார்க்க வேண்டிய கடைசி காலகட்ட கடைசி நேர நொடி பொழுது வந்திருக்கிறோம். அப்போ நம்ம நிதானித்து பார்த்துட்டு, ஆண்டவரே இந்த தவறு நம்ம அடுத்த வருஷம் நம்ம செய்யவே கூடாது. அப்போ இந்த ஆண்டு முழுக்க நம்ம எல்லாருக்கும் நன்மை செஞ்சோமா, சமாதானமான வாழ்க்கை வாழ்ந்தோமா, மற்றவங்களும் மற்றவங்களுக்கு மத்தியில் நம்ம வந்து அன்பாக நம்மளுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளணுமா, மற்றவங்க நம்ம மேலே காட்டின அன்பை நம்ம ஏற்றுக்கொண்டோமா அப்படின்னு நம்மை நாமே நிதானித்து பார்க்கணும். கடைசியாக ஏழாவது பாயிண்ட்டு, அப் கல்வாரி அன்பை, ஏசப்பாவுடைய அன்பை நமக்கு, எனக்கு யாரோ ஒருத்தர் சுவிசேஷம் சொன்னாங்க, எனக்கு ஒருத்தர் ஜெபிச்சாங்க, அதனால தான் நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையாக வாழ்கிறேன். அப்போ நம்ம மூலமாக, ஏ மூலமாக மற்றவங்களுக்கு நற்செய்தியை நம்ம சொன்னோமா? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டால் போனாலும் தேவனுடைய சுவிசேஷத்தை, கர்த்தருடைய நல்ல செய்தியை, இயேசு உனக்காக மரித்தார், இயேசு மேலே அன்பாக இருக்கிறார், இயேசு உனக்காக வரப்போகிறார், அவர் உன் பாவங்களை ஏற்றுக்கொண்டார், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அப்படின்னு அவருடைய நற்செய்தியை நம்ம மற்றவங்களுக்கு இந்த வருஷம் எத்தனை பேருக்கு நம்ம சுவிசேஷம் அறிவித்தோம், எத்தனை பேருக்கு நம்ம நல்ல செய்தியை போய் சொன்னோம், எத்தனை பேருக்கு தேவனுடைய கல்வாரி அன்பை நம்ம சொன்னோன்றத நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனங்குது, நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஏழு காரியங்களை உங்க மத்தியில் நான் பகிர்ந்துக்கிட்டேன். நம்ம இந்த வருஷ கடைசியில் வந்துருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மை நாமே, மற்றவங்களை குற்றவாளின்னு சொல்ல வேணாம், நம்முடைய மனசாட்சியே நம்மளை பார்த்து இவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிற விதத்தில் நம்ம தெய்வ சமூகத்தில் காத்திருந்து அமைதியாக கை கட்டி வாய் பொத்தி, ஏசப்பா கர்த்தாவே நான் எதில் தவறு இருக்கிறேன்ற உணர்த்துங்க அப்படின்னு சொல்லி நம்மை நாமே நிதானித்தறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். அல்லேலூயா.